ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போறது One Piece episode 122. Open பண்ணா அந்த குரோக்கோடைல தான் காட்டுறாங்க. அப்படியே பேன்னு கிடப்பான். ராபின்லாம் வந்து தடுக்கிற மாதிரி இல்ல, பாட்டுக்கு வேடிக்கை பாப்பா. லூஃபி எல்லாம் இப்ப வாடா டே இப்ப வா, தூக்கி போட்டு தொண்டையிலே மிதிக்கிறேன்னு கூப்பிட்டு இருப்பான். ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளவு அடி வாங்குறான்ல, அதனால கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கத்தானே செய்யும். பட் இருந்தாலுமே கேஷுவலா எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு அப்படியே லைட்டா சிரிக்க ஆரம்பிப்பானா. என்ன ஆச்சு இவனுக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே வாய்க்குள்ள ஒரு லாரியே போயிட்டு வர அளவுக்கு பயங்கரமா சிரிப்பான். லூஃபியே ஒரு செகண்ட் யோசிப்பான், என்ன பண்ணிட்டு இருக்கான் இவன். இங்க விவி இந்த மாதிரி 4:30க்கு அட்டாக் பிளான் பண்ணிருக்கு, இங்க யார் இருந்தாலுமே செத்துருவாங்க, அதனால சீக்கிரமா எல்லாத்தையும் காப்பாத்தணும் உடனே எல்லாம் என்ன பண்ணலாம்னு பயங்கரமா யோசிப்பாங்க. டைம் வேற அந்த அளவுக்கு இல்ல, 12 நிமிஷம் கிட்ட தான் டைம் இருக்குது. ஆரம்பிச்சுட்டா போதும், அதுக்கப்புறம் 5 கிலோமீட்டருக்கு யாருமே உயிரோட பொழைக்க முடியாது. இத சொன்னதே குரோக்கோடைல் தான். அதாவது 5 கிலோமீட்டர் டயாமீட்டர், ஒன் சைடுன்ட்டு இல்ல, அப்படியே சர்க்கிள்ல. சொல்ல போனா ரெபல் ஆர்மி ராயல் ஆர்மின்னு ஒருத்தர் கூட மிஞ்ச மாட்டாங்க, எல்லாருமே செத்துருவாங்க. இவ்வளவு வில்லத்தனம் அந்த வில்லப்பைய பண்ணி வச்சிருக்கான்ல. உடனே ஜோரோ என்ன சொல்லுவான், பிளாஸ்ட் பண்ணதே கெனானு, அதை பேசாம கண்டுபிடிக்கலாம், அதை ஸ்டாப் பண்ணாலே போதும்ல, இந்த அட்டாக்கே நடக்காம தடுத்து எல்லாத்தையும் காப்பாத்திடலாமே. ஏன்னா இவ்வளவு பெரிய கூட்டத்தை 10 நிமிஷத்துல 5 கிலோமீட்டர் தாண்டி கூட்டு போறதுங்கிறது நடக்காத காரியம். இதுல வேற சுத்தி மணல் புயலா இருக்கு, ஒருத்தர் ஒருத்தர் கூட தெரியல, சண்டையும் போட்டுட்டு இருக்கானுங்க. அதை கண்டுபிடிச்சா முடிஞ்சது. ஆனா 10 நிமிஷத்துக்குள்ள அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, அது எப்படி என்னன்னு யோசிக்கிறதுக்கெல்லாம் இப்ப டைம் இல்ல. எப்படியும் அவன் எய்ம் பண்ணி அட்டாக் பண்ணுனா இங்க இருந்து 2.5 கிலோமீட்டர்ல தான் இருக்கணும். ஆக்சுவலா விவி வச்ச பாம் தான் வெடிக்க போகுதுன்னு நினைச்சேன், ஆனா யாரையோ அட்டாக் பண்ற மாதிரி குரோக்கோடைல் செட் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கான். அப்ப நான் தான் தப்பா சொல்லியிருக்கேன், ரொம்ப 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 சாரி. விவி என்ன சொல்லுவா, கண்டிப்பா அந்த பீரங்கி ரொம்ப தூரம் எல்லாம் தள்ளி இருக்காது, இங்க தான் பக்கத்துல எங்கேயாச்சும் இருக்கணும்பா அப்படின்னு அந்த கெனானோட சேர்ந்து அதை பிளாஸ்ட் பண்ணவனும் செத்துருவான்ல. அதுதான் அந்த தற்குறி பைய குரோக்கோடைலோட பிளானே. எல்லாத்துலயுமே காவாலித்தனம் தான். சரி இனி பேசிட்டு இருக்கலாம் டைம் இல்ல, கிளம்பலான்னு சொல்லிட்டு இருக்கும் போதே திடீர்னு பர்க்கு ஒர்க்ஸ்ல இருந்து ஒருத்தன் வந்து விவிய ஒரே போடா போட வருவான். ஜோரோ அவன் அட்டாக்க தடுப்பான், சஞ்சி அவன் வாயிலே ஒரு போடு போடுவான். எங்க வந்து யாருகிட்ட சரி இந்த ஒருத்தன் தான் வந்திருக்கானுன்னு பார்த்தா இங்க ஒரு பெரிய கூட்டமே நிற்கும். இவனுங்க எல்லாருமே குரோக்கோடைலோட ஆளுங்க தான். வந்தவனு என்ன சொல்லுவானுங்கன்னா, இப்ப விவிய மட்டும் போட்டு தள்ளிட்டா அவனுக்கும் பரக்கு ஒர்க்ஸ்ல ரேங்கிங் கிடைக்கும்ல, அதனால அவளை கொல்றதுக்கு வெறியோட நின்னுட்டு இருப்பானுங்க. இவன் மூஞ்ச பாத்தீங்களா, இவங்க எல்லாரும் தான் பில்லியன்ஸ். அந்த டைம் சஞ்சி, ஆமா 10 நிமிஷத்துக்கு எத்தனை செகண்ட்னு கேப்பான். நாயே நீ கேட்கும் போதே இப்ப ஏகப்பட்ட செகண்ட் வேஸ்ட் ஆயிருச்சும்பானா. அப்போ 2 செகண்ட்ல வேலையை முடிப்போன்னு டெரரா சொல்லுவானுங்க. நாங்க தேட போறோம்னு விவி உசோப்பு சாப்பர் இவங்க எல்லாம் ஓடிடுவாங்க. இங்க சஞ்சி ஒரே அடியில அடிச்சு தெரிய விட்டுட்டு 1.5 செகண்ட்ல அடிச்சுட்டு பாம்பான். எதுக்குடா தேவையில்லாம பேசுற, பேசாம அட்டாக் பண்ணுடான்னு உடனே ரைட் மாத்தி மாத்தி பயங்கரமா சண்டை போட ஆரம்பிச்சிருவானுங்க. இங்க உசோப் என்ன பண்ணிடுவான், எல்லாமே ஸ்பிளிட் ஆகி போலாம், என்ன போனா கண்டுபிடிக்கிறது கஷ்டம்னு உடனே ரைட் ஆளாளுக்கு ஒரு சைடு பிரிஞ்சிருவாங்க. நல்ல வேலை இவங்க கிட்ட பெல்லு இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் அட்வான்டேஜ், ஏன்னா அவனால பறந்துகிட்டு எல்லாத்தையும் செக் பண்ண முடியும்ல. இங்க சஞ்சியும் சோரவும் சோழியை முடிச்சாச்சு, போய் அந்த கெனான தேலான்ட்டு வெறி கொண்டு ஓடுவாங்க. இப்படி ஓடிட்டு இருக்க ஒவ்வொரு செகண்டுமே விவிக்கெல்லாம் அவ இதயம் டப்ளக்கு டப்ளக்கு எச்சி லப்டக்கு லப்டக்குன்னு பயங்கரமா துடிக்கும். ஏன்னா இதுதான் கடைசி சான்ஸ், இதுல மட்டும் கோட்டை விட்டா கண்டிப்பா இந்த கண்ட்ரியே மொத்தமா காலி. இந்த கண்ட்ரியோட விதியை நிர்ணயிக்க இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்கு. அதனாலேயே வெறி கொண்டு ஓடிட்டு இருப்பான். அதே நேரம் இங்க குரோக்கோடைல காட்டுறாங்க. அவன் எந்திரிச்சு உட்கார்ந்து ஏதோ மதுரை முத்து ஜோக்க கேட்ட மாதிரி விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருப்பான். ரைட்டு பைத்தியம் முத்தி போச்சுன்னு நம்ம லூஃபி அவன் தொப்பிய ஓரமா போட்டுட்டு சண்டைக்கு ரெடி ஆயிருவான். அவன் எந்திரிச்சு நின்னுட்டு, என்னப்பா தம்பி என்ன உன்னால ஜெயிக்க முடியும்னு நினைச்சிட்டு இருக்கியா உடனே உடனே ஆமாடா நீ மண்ணா மாறலனா உன் மண்டைய ரெண்டா பொளந்துருவேன்பா. பரவாயில்ல நீ கண்டுபிடிச்சதுலயே நான் இம்ப்ரெஸ் ஆயிட்டேன். இதுல உசுரோட வேற வந்த பாத்தியா, அதுதான் மிக மிக சிறப்பு. பட் நீ என்னதான் ட்ரை பண்ணாலும் என்னோட லெவலுக்கெல்லாம் உன்னால வரவே முடியாது. அதனாலதான் எங்களை மாதிரி ஆட்களை 7 வார்லாட்ஸ்ல போட்டிருக்காங்க. சொல்ல போனா எங்க லெவலே வேறாம்பா. அப்ப நம்ம லூஃபி குடுப்பானே ஒரு ரிப்ளை, அடேங்கப்பா, அதாவது நீ 7 வார்லாட்ஸ்ல ஒருத்தனா நான் 8 வார்லாட்ஸ்ல ஒருத்தன்டான்னு. இங்கே ஒரு செகண்ட் பார்த்துட்டு இவன் பைத்தியமா தான் இருக்கும்னு சொல்லி முடிவே பண்ணிட்டாரு. உடனே ரோபின் தான் சொல்லுவா, இவன் ஒரு பைரட் கேள்விப்பட்டது இல்லையான்னு, இவனாலதான் உங்க பொண்ணு விவியே உயிரோட தப்பிச்சாங்கிற மாதிரி சொல்லுவாளா. அப்படின்னா விவி கூட ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வந்திருக்கேன்னு லெட்டர்ல எழுதியிருந்தால அது இவங்க தானான்னு ஷாக்கா பாப்பான். அப்ப ரோபின் கேஷுவலா இழுச்சுக்கிட்டே ஏழு கூடுவா. இங்க நம்மால கம் கம்னு சொல்லி கையை இழுத்து ஒரே பஞ்சு. அவன் கேஷுவலா தலையை லைட்டா சரிச்சு, தம்பி என்னதான் நீ ஈரமா இருந்தாலும் ஈரமா இல்லாட்டியும் என் பாடி எவ்வளவு வாட்டரை வேணாலும் அப்சர்வ் பண்ணும் ஆக்கரியான்னு சொல்லி கம் கம்னு நீட்டின அவன் கையை புடிச்சு கையில இருக்க தண்ணி எல்லாம் உறிஞ்சு எடுக்க ஆரம்பிச்சிருவான். உடனே நம்மாலு பதறுவான், ஐயோ எப்படி ஒரு பவர் அந்த மூதேவிக்கு இருக்குன்னு மறந்துட்டேனேன்னு. உடனே வேகமா போய் அவனை ஒரு மிதியா போடுவான். crocodile அப்படியே மண்ணா மாறிடுவானா. அதுக்கப்புறம் பையன் கஷ்டப்பட்டு அவன் கையை காப்பாத்தி பின்னாடி கட்டி வச்சிருக்கானே தண்ணி, அதை லபகு லபகு லபகுன்னு குடிப்பான். மறுபடியும் கை பழைய மாதிரி ஆயிரும். அப்புறம் என்ன நம்மால இழுச்சுக்கிட்டே சரி இப்ப சொல்லிட்டு இல்ல இர்ரா உன்னை ஒரு கை பாத்துறேன்னு அவன் மேல தண்ணி அடிச்சுக்கிட்டு இந்த டெவில் ஃப்ரூட்டோட பவரை யூஸ் பண்றது எப்படின்னு தெரிஞ்சாலே போதும் எவனா இருந்தாலும் துவைச்சு தொங்க விட்டுலான்னு மறுபடியும் அதே மாதிரி ஒரு பஞ்சு வைப்பானா. இவன் திருந்த மாட்டான் போலேன்னு நக்கலா சிரிப்பான். ஆனா நம்மால அவன் கையை போட்டு அப்படியே ஆட்டி விடுவான். கிடு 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 கிடுன்னு ஆன உடனே ஏகப்பட்ட கை அவனை நோக்கி பஞ்ச் பண்ண வந்த மாதிரி இருக்கும். உடனே crocodile shock ஆகி அங்க இருந்து ஜம்ப் பண்ணி எஸ்கேப். உடனே crocodile காண்டா என்ன பண்ணுவான், ஃபர்ஸ்ட் டைம் அங்க டெசர்ட்ல சண்டை போடும்போது அந்த டெசர்ட்டையே ரெண்டா வெட்டினானே அந்த அட்டாக்க மறுபடியும் இப்போ யூஸ் பண்ணுவான். ஐயோ இதான்னு சொல்லி நம்மால ஜஸ்ட்ல எஸ்கேப். பார்த்தா அந்த இடமே ரெண்டா பொளந்து நிக்கும். கொஞ்சம் சிக்கி இருந்தானா போதும் நம்மளோட பாடியே ரெண்டா போயிருக்கும். உடனே நம்மால மறுபடியும் கம் கம்னு சொல்லி பஞ்ச் பண்ண வருவானா. crocodileக்கு அழுத்து போச்சு, ஏன்டா ஒரே டெக்னிக்கை யூஸ் பண்ணி என் உசுரா வாங்குற, உனக்கு வின் பண்ணுமா வேண்டாமான்னு சொல்லிட்டு இருக்கும் போதே குத்த வந்த கையை ரிட்டர்ன் பின்னாடி கொண்டு வந்துட்டு நம்மால முன்னாடி வந்துருவான். உடனே ஷாக் ஆவானா. அந்த கேப்ல மூஞ்சோட ஒரு அடி அப்படியே தரையில மூஞ்சி இடிச்சு தேய்ச்சிக்கிட்டு போய் விழுவான். ஆக்சுவலா லூஃபியோட பிளானே முதல்ல இருந்து தானாமா, அவன் மேல ஃபுல்லா தண்ணி அடிச்சு விட்டா போதும் அவனால மண்ணா மாற முடியாது, அதுக்கப்புறம் போட்டு பொளந்துடலான்னு என்ன பண்ணுவான், முதுகுல கட்டி வச்சிருந்தானே டேங்க் அதை தூக்கி அவன் மேல வீசுவானா. அந்த crocodile உசாரா என்ன பண்ணிடுவான், டப்புன்னு ஒரு சூறாவளி ஒண்ண உருவாக்கி விட்டுருவான். அந்த பேரல் அவன் மேல போய் விழாம லூஃபி அந்த சூறாவளியில மாட்டி அப்படியே சுத்த ஆரம்பிச்சிருவாங்க. தெரிச்சடிச்சு கீழே விழ போவானா, பேரல் அப்படியே பிச்சுக்கிட்டு போவோம். நம்மால அலேக்கா அதை புடிச்சு சேஃப் பண்ணிடுவான். மறுபடியும் crocodile முதல்ல மாதிரியே சிரிக்க ஆரம்பிச்சிருவான். என்னப்பா தம்பி ரொம்பவும் கஷ்டப்படுற போல, எனக்கு தெரிஞ்சு அந்த பேரல் இல்லாம உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னா மொத ஃபைட் மாதிரியே தான் இப்பவும் நீ நெம்ப நெம்ப வீக்கா இருக்க, நான் நினைச்சா உன்னை ஈஸியா காலி பண்ண முடியுங்கிற மாதிரி நக்கல் பண்ணுவான். உடனே நம்மாலு டெரரா லுக் விட்டு நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான், முன்னாடி நடந்த மாதிரி தான் இப்பவும் நடக்குதும்பானா. அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருப்பானா. அப்போ கடமுட கடமுடன்னு ஒரு சத்தம் கேட்கும். crocodileோட மூஞ்சி அப்படியே பீதியில மாறும். எங்குமே ஒரு செகண்ட் மிரண்டு போய் பாப்பாரு. அப்ப லூஃபி இப்ப பாடுறான்னு சொல்லி அந்த பேரல கீழே போட்டு உடச்சிட்டு இப்ப நான் முன்னாடி சண்டை போட்ட மாதிரி இல்ல மாறிட்டேன்பா. crocodile ஒரு செகண்ட் அலண்டு போய் தான் பாப்பான். என்னன்னா லூஃபி அந்த தண்ணியை பூரா குடிச்சிட்டான். என்ன பையன் இவ்வளவு சீரியஸா இருக்கான்னு அவனால நம்பவே முடியல. இதுல காமெடி என்னன்னா வயித்துல அடிபட்டுச்சுல்ல, அந்த ஓட்ட வழியா தண்ணி வெளியே லீக் ஆகும். அது மட்டும் இல்லாம தண்ணி ஓவர் ஃப்ளோ ஆகி வாய் வழியா வெளியே வரவும் ட்ரை பண்ணும். நம்மால கஷ்டப்பட்டு அதை அப்படியே முழுங்குவான். மேட்டர் என்னன்னா இதுக்கு முன்னாடி நம்மால இவ்வளவு தண்ணி குடிச்சதே இல்லையாமா. அதை பார்க்கும்போது செம காமெடியா இருக்குமா. சோ ரோபின் விழுந்து விழுந்து சிரிப்பா. ஆனா crocodileக்கு கொலை வெறியாகும். ஆமா வெளியில எவ்வளவு பெரிய பஞ்சாயத்து போயிட்டு இருக்குது. எல்லாம் அங்க ஒருத்தனுக்கு ஒருத்தன் உயிரை கொடுத்து அடிச்சுக்கிட்டு செத்துட்டு இருக்கானுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல பெரிய பாம்பிளாஸ்ட் பண்ணி இந்த இடத்தையே காலி பண்ண வேற போறானுங்க. அதையெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே எடுக்காம இவன் இங்க வந்து விளையாண்டுட்டு இருக்கான்ல. அவ்வளவு நேரம் சிரிச்சுட்டு இருந்த குரொக்கடைலே செம்ம காண்டாயி கத்துவான், என் கூட தேவையில்லாம விளையாடாதன்னு. நம்மளால அதெல்லாம் எதையும் கண்டுக்காம கேவலமா லுக்கு விடுவானா. உடனே குரொக்கடைல வெறித்தனமா அட்டாக் பண்ண வருவான். லூஃபி வயித்துக்குள்ள இருக்க தண்ணியை கொஞ்சமா வாயில எடுத்து குரொக்கடைல் மேல ஒரு துப்பு. அவ்வளவுதான், குரொக்கடைல் தண்ணியிலேயே குளிச்சுட்டான். அதனாலேயே என்னாச்சு, அவனோட பாடியை சாண்டா மாத்த முடியல. உடனே லூஃபி இப்ப காட்டாண்டா நான் எவ்வளவு சீரியஸா இருக்கேன்னு அவன் கைய பின்னாடி இருந்து வேகமா எடுத்து பசூடான்னு வயித்துல ஒரே அடி. குரொக்கடைல் வாயில இருந்து அப்படியே ரத்தம் பளிச்சுன்னு தெரிச்சு அங்க இருக்க பில்டிங்ல போய் இடிச்சு விழுவான். இது வரைக்கும் குரொக்கடைல் இப்படி ஒரு அடியை வாங்கினதே இல்ல. மரண காட்டு காட்டிட்டான். இங்கெல்லாம் அப்படியே மிரண்டு போய் லுக்கு விடுவான். மறுபடியும் குரொக்கடைல பொளந்துட்டானேன்னு அப்படியே அந்த இடமே புகமண்டலமா இருக்கும். இது எப்படி இருக்குன்னு நம்மால கேத்தா கேக்குறதோட அப்போ ரோபின் இம்ப்ரெஸ் ஆகலாம் டைம் இல்லைன்னு சொல்லி அவரு கையில அடிச்சிருந்த ஆணிய புடுங்கி விட்டுருவா. எதுக்குன்னா இவளுக்கு அந்த பானகிளிஃப் எங்க இருக்குன்னு காட்டுமாமா. அதெல்லாம் உங்களுக்கு எதுக்குன்னு கேப்பாரு. உடனே கழுத்தோட வச்சு அமுக்கி தேவையில்லாத கேள்வி எல்லாம் கேட்க கூடாது, நீங்க பண்ண வேண்டிய வேலை அது எங்க இருக்கு என்னன்னு காட்டுறது மட்டும்தான், புரியுதான்னு மிரட்டிட்டு இருப்பா. அப்ப லூஃபி அப்படியே குரு குரு குருன்னு ரோபினை லுக்கு விடுவானா. அவ லக்கு உனக்கு ரொம்ப நேரத்துக்கு இல்ல தம்பி, டைம் ஓடிட்டே இருக்கும்பா. அந்த டைம் குரொக்கடைல் எந்திரிச்சு உட்காந்துட்டு நிக்கோ ரோபின் கிட்ட ராஜாவை கூட்டு போய் அது எங்க இருக்கு என்னன்னு கண்டுபிடிக்க சொல்லுவான். ஏன்னா இப்ப அவனுக்கு சுத்தமா பொறுமை இல்லையாமா. நிக்கோ ரோபின்னு பேரை கேட்டவனையே இங்க எந்த பஞ்சாயத்தும் பண்ணாம ஒரு பாட்டுக்கு அவ கூட போவாரு. இங்க குரொக்கடைல் தரையில கைய வச்சுட்டு நல்லா கேட்டுக்கு தம்பி, இந்த கிரவுண்ட்ல இருக்க எல்லா ராக்குமே அழிக்கக்கூடியதுதான், ஈஸியா அழிச்சலான்னு சொல்லி வாய முல்ல டப்புன்னு கீழே எல்லா இடமும் காஞ்சி அங்க இருந்த செடியெல்லாம் வத்தி போய் காஞ்சி காத்தோட கரைஞ்சிரும். என்னன்னா ஒண்ணு விடாம எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்றான். லூஃபியை பார்த்துட்டு மிரண்டுருவான், என்னடா பண்றான் இவன். அந்த டைம் அந்த இடமே பொளந்து ரெண்டா பொளக்குமா. லூஃபி எல்லாம் உள்ள விழுந்திருப்பான், ஜஸ்ட் மிஸ். பட் அந்த மாதிரி தலையில தொங்கிட்டே என்ன பண்ணுவான், இந்த குரொக்கடைல் பையல ஸ்டாப் பண்ணணும்னு வாயில கொஞ்சம் தண்ணி எடுத்து கரெக்டா அவன் மேல துப்புவானா. அவன் அது எல்லாத்தையுமே கையை வச்சு அப்சர்வ் பண்ணிடுவான். அவ்வளவுதான், லூஃபிக்கு தூக்கி வாரி போடும். ஏன்னா இது ஒரு டெக்னிக்கை வச்சுதான் அவனை சாச்சிடலான்னு பிளான் பண்ணிட்டு இருந்தான். இப்ப அதுவே வேலைக்கு ஆகலையே. அவன் கிண்டல் பண்ணுவான், என்னப்பா தம்பி பயந்துட்டியா, என்ன ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டு என் கையை வச்சே இந்த இடத்தையே என்னால மண்ணாக்க முடியும்னு அப்படியே கீழே மட்டும்தான் வைப்பான். அங்க இருக்கிற பாறையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மண்ணாகும். அது மட்டும் இல்லாம ஸ்டாச்சுஸ் முத கொண்டு அப்படியே கரைஞ்ச மண்ணாகும். சொல்ல போனா அந்த மொத்த கிரவுண்டுமே அப்படியே ட்ரை ஆகுது. லூஃபி பீதியாகி அவன் காலை தூக்குவான். அவன் காலைல போட்டிருந்த செருப்பு கூட ட்ரை ஆகி கரைஞ்சிரும். அதாவது ட்ரை ஆகிற விஷயத்து கூட எதெல்லாம் கனெக்ட் ஆயிருக்கோ அதெல்லாம் சேர்த்து ட்ரை ஆகுமாமா. மொத்தத்துல இப்பதான் குரொக்கடைல் அவனோட முழு வெறித்தனத்தை காட்டுறான். அந்த மொத்த இடமுமே கொஞ்சம் கொஞ்சமா மண்ணாகிட்டே வரும். லூஃபிக்கு என்ன பண்றதுனே தெரியல. இன்னும் அந்த இடத்தையே அவன் மொத்தமா ட்ரை ஆக்கும் போது லூஃபி உடம்புல இருக்க தண்ணியை கரைக்கிறது என்ன பெரிய விஷயமா? அந்த கோட்டையும் கொஞ்சம் கொஞ்சமா காத்துல கரைஞ்சுக்கிட்டே வரும். இங்க சாப்பரும் நமியும் எப்படியாச்சும் அந்த கெனான் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சே ஆகணும்னு அடிச்சு புரண்டு தேடிட்டே போவாங்க. ஆனா கிடைச்ச பாடு இல்ல. அது மட்டும் இல்லாம இன்னும் 8 நிமிஷம் தான் இருக்கு. எப்படியாச்சும் கண்டுபிடிச்சு இந்த அட்டாக்கை ஸ்டாப் பண்ணியே ஆகணும். இல்லைன்னா இவங்க இவ்வளவு கஷ்டப்பட்டதும் வீணா போயிரும். மில்லியன் கணக்குல மக்கள் செத்துருவாங்க. இப்ப அவங்க ஷூட் பண்ண போற கெனான் பால் 5 கிலோமீட்டர் சர்க்கிள் டயாமீட்டர்ல எல்லாத்தையுமே காலி பண்ணிரும். அப்படின்னா கண்டிப்பா பெரிய சைஸ்ல தான் அந்த கெனான் இருக்கும். அதையே மறைச்சிருக்கானுங்கன்னா அப்ப ஏதாச்சும் ஒரு பில்டிங் குள்ள தானே இருக்கணும். அதனால சஞ்சி என்ன பண்ணுவான், விடாம ஒவ்வொரு பில்டிங்கா தேடி பார்ப்பான். இங்க உசோப்பு எப்படியாச்சும் அந்த பீரங்கியை கண்டுபிடிச்சே ஆகணும்னு அவனால முடியாட்டியும் கூட வெறித்தனமா ஓடுவான். ஏன்னா 8 நிமிஷம் தான் இருக்கு. அதுக்கப்புறம் அந்த அலுப்பூர்னாவே கம்ப்ளீட்டா அழிஞ்சிரும். பயந்துட்டு இருக்கவும் டைம் இல்ல, கண்டுபிடிச்சே ஆகணுங்கிற மாதிரி ஜோரோ சொல்லி கூட்டு போவான். அந்த டைம் அவங்க பில்டிங்க்கு மேல ஒரு பெரிய கெனான் ஒண்ணு பாப்பாங்க. அதை பார்த்த உடனே கண்டிப்பா அதான் தான் இருக்கணும், எப்படி 8 நிமிஷத்துக்குள்ள அங்க போறதுன்னு யோசிப்பான். ஏன்னா வழியில ஃபுல்லா சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க. இதுல வேற மேல ஏறி போகணும். என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே ஜோரோ அங்க இருக்க ரெண்டு பேர்த்தோட முதுகுல ஜம்ப் பண்ணி எஸ்கேப். அட சண்டால பையிலே விட்டுட்டு போறியாடான்னு உசோப்பு கத்திட்டே வருவான். இங்க ஜோரோ எப்படியோ கஷ்டப்பட்டு ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி அந்த பில்டிங்க்கு மேல போயிட்டான். அங்க போய் பார்த்தா பனைமர சைஸுக்கு ரத்த கலரியோட ஒரு மூதேவி நின்னுட்டு இருப்பான். அவன் நம்மால பார்த்து நீ என்ன ரெபலா அருமையான்னு கேட்பானா. உன்கிட்ட பேசலாம் டைம் இல்லடா வெண்ணன்னு சொல்லி அவன் மண்டையிலேயே ஒரு போட போட்டு மயங்க வச்சுட்டு அந்த பீரங்கி கிட்ட போயிருவான். உசோப்பெல்லாம் வந்து பார்த்துட்டு கண்டிப்பா அந்த பீரங்கியா தான் இருக்கணும், ஏதாச்சும் பண்ணு பண்ணும்பா. ஆனா ஜோரோ போய் கேஷுவலா ஒரு மிதி மிதிச்சதுக்கே அது அப்படியே கழுது விழுந்துரும். அப்படின்னா இவங்க தேடுற பீரங்கி இது இல்ல. அதே நேரம் இங்க பெல்லு மேல பிளைங்லயே எல்லா இடத்தையும் அப்படியே செக் பண்ணிட்டே வருவான். கீழே பார்த்தா காட்டுத்தனமா சண்டையை விடாம போட்டுட்டு இருப்பானுங்க. இதுல ஏகப்பட்ட பேர் செத்தும் கிடப்பாங்களா, அது அவனுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். சரி கெனான் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சா பஞ்சாயத்தை முடிச்சிடலான்னு பார்த்தா அதுவும் எங்க இருக்குன்னே தெரியல. எங்க இருக்கும் எங்க இருக்குன்னு ஒரே குழப்பம். இங்க விவி 7 நிமிஷம் தான் இருக்கு 7 நிமிஷம் தான் இருக்குன்னு வேகமா ஓடுவா. பாவம் புள்ள ஓட முடியாம கால் தடுக்கி போத்துன்னு கீழே விழுவா. விழுந்து கதறி ஐயோ அம்மான்னு கத்திட்டு இருக்கலாம் டைம் இல்ல. அதனால வலிய கூட தாங்கிக்கிட்டு அப்பவும் முடியாம ஓடுவா. இங்க கிங்க நிக்கோரோபின் கூட்டு வந்தால அப்ப அவர் அவகிட்ட உன் நெஜ பேரை நிக்கோரோபினான்னு கேப்பாரு. ஆமா அப்படி இருந்தா மட்டும் என்ன பண்ண போறீங்க, பேசாம வாங்கன்னு சொல்லுவா. அப்பதான் அவர் ஒரு மேட்டர் சொல்லுவாரு. என்னன்னா 20 வருஷத்துக்கு முன்னாடி இதே பேர்ல எனக்கு ஒரு பொண்ணு தெரியும், நீ எதுக்கு இங்க வந்தேன்னு கேட்ட உடனே அவ எனக்கு அதெல்லாம் கவலை இல்ல, எனக்கு தேவை போன கிளிஃப், அதை ஒழுங்கா காட்டுங்கன்னு அவ பாட்டு கூட்டு வருவா. அப்ப பார்த்தா திடீர்னு ஆப்போசிட்ல நேவி ஆளுங்க வந்து நின்னுட்டு இருப்பாங்க. அதை பார்த்து கூட அவ பயப்பட மாட்டா. நல்ல டைம்ல வந்தீங்க, வழிய விடுங்க, எங்களுக்கு வேற வேலை இருக்கும்பாலா. உடனே டஷிகி நாங்க எல்லாத்தையுமே கேள்விப்பட்டோம், அலுப்பாண்ணாவை ஏன் அந்த மாதிரி பண்ணீங்க, நீ கூட்டிட்டு வர்ற ஆளு யாரு தெரியுமா, அவர் அந்த மாதிரி பண்றதெல்லாம் தப்பு, ஒழுங்கா விட்டுரும்பா. நான் அவளுக்கு அதை பத்தி எல்லாம் கவலையே இல்ல. ஏன்னா ரோபின்க்கு கவர்மெண்ட் பீப்புளை பார்த்தாலே சுத்தமா பிடிக்காது. சோ அதனால என் வழியை விட்டு நீங்க இப்ப போலன்னா வச்சு செஞ்சு விட்டுருவேன்பா. டஷிகி காண்டாகி உங்ககிட்ட பேசி வேலைக்காகாது, போலந்தாதான் சரிப்பட்டு வருவேன்னு கத்தி எடுத்து ரெடியா நிப்பாளா. உடனே ரோபின் அப்ப நான் உன்னை போட்டு தள்ளாதான் வழிய விடுவியான்னு டெரரா கேப்பா. உடனே கிங்கு நேவி ஆளுங்க கிட்ட என்ன பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க, 4:30க்கு கெனான் பால வச்சு ஷூட் பண்ண போறாங்க, அதுவும் அந்த பேலஸ் ஸ்கொயர்ல, அங்கதான் எல்லாருமே சண்டை போட்டுட்டு இருக்காங்க, எப்படியாச்சும் போய் தடுத்து அவங்கள காப்பாத்த ட்ரை பண்ணுங்கன்னு கத்துவாரு. டஷிகி டைமை பாப்பா 7 நிமிஷம் தான் இருக்கு. இப்ப என்னன்னா அந்த கெனான் மட்டும் பிளாஸ்ட் ஆச்சு, மில்லியன் கணக்குல மக்கள் சாவாங்க, அதை ஏதாச்சும் பண்ணுங்கன்னு சொன்னா இந்த டஷிகி லூசு நாங்க உங்களையும் காப்பாத்தி அந்த எக்ஸ்ப்ளோஷனையும் ஸ்டாப் பண்றோம்பா. 7 நிமிஷத்துக்குள்ள அது எப்படி பாசிபிள்? அவ கத்திய வச்சுக்கிட்டு ஃபர்ஸ்ட் நிக்கோ ரோபினை விடவே மாட்டேன்னு சொல்லுவா. இவங்க கிட்ட இனி பேசி பிரோஜனம் இல்ல, செஞ்சிட வேண்டியதான்னு அவ பவரை யூஸ் பண்ணி பின்னாடி அந்த நேவி ஆளுங்க பாடியில இருந்தே கைய வர வச்சு அவனுக்கு கழுத்தை உருறே அமுக்கு கதறிட்டு கிடப்பானுங்க, பேன்னு விழுவானுங்க. ஒழுங்கா வழியா விடு, தேவையில்லாம நீ அப்செட் பண்ணாத, உன்னை செஞ்சிருவேன் பாலா. உடனே கூட்டத்துல இருந்த ஒரு மெரைனாளு அது நிக்கோ ராபின், இவளை பத்தி ஸ்மோக்கர் சொல்லியிருக்காரு, இவளோட வாண்டட் போஸ்டரை நான் பாத்திருக்கேன்னு சொல்லி சொல்லுவான். பார்த்தா அதை 20 வருஷத்துக்கு முன்னாடியே அடிச்சிருக்காங்க. என்னன்னா சின்ன பிள்ளையா இருக்கும் போதே அவளுக்கு பவுண்டி இருக்கு, அதுவும் கொஞ்சம் நஞ்சம் இல்ல, 79 மில்லியன் பெரி பவுண்டி. இப்பவே அந்த நியூஸ் பேப்பர்ல ஆர்டிகலை பார்த்திருக்கான். ஒரு டைம் 6 நேவி கப்பல், அதுவும் சாதா கப்பல்ல வார்ஷிப் எல்லாமே முங்கி மூழ்கி போச்சு. அதுக்கு காரணம் யாருன்னா அந்த நிக்கோ ராபின். அந்த டைம் அவளுக்கு வயசு வெறும் 8 தான். சொல்ல போனா கவர்மெண்டே டிக்ளேர் பண்ணிட்டாங்க இவ ஃபர்ஸ்ட் டிகிரியில இருக்க ஒரு ரிஸ்கான ஆளுன்னு. என்ன 79 மில்லியன் பெரி பவுண்டினா அது என்ன சும்மாவா? ஆனா என்ன இவ சடனா காணாம போயிட்டா. அதுக்கப்புறம் இப்பதான் பாக்குறாங்களாமா. இதெல்லாம் கேட்டவொடனே செம்ம காண்டாயி, என்னடா சும்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க, வழிய விடுங்கடா, இல்லன்னா உங்க எல்லாத்தையும் கொன்றுவேன்னு மிரட்டுவா.
ரஷிகிக்கே நல்லா தெரிஞ்சு போச்சு, கண்டிப்பா இவ கூட சண்டை போட்டா சோல்ஜர்ஸ் எல்லாத்தையுமே போட்டு தள்ளிடுவான்னு. அது வேஸ்ட் தான். அதனால எல்லாத்தையுமே நேரா பேலஸ்க்கு போக சொல்லுவான். அங்க போய் எக்ஸ்ப்ளோஷனை முதல்ல ஸ்டாப் பண்ணுங்க பாலா. என்ன இப்படி சொல்றீங்கன்னு ஷாக்கா கேட்பானுங்க. 6 நிமிஷம் தான்டா இருக்கு, வெண்ண வெட்டியா பேசாதீங்கடா போங்கடான்னு பத்தி விட்டுருவா. அதுவும் எப்படி அவங்க எல்லாத்தையும் அனுப்பி விட்டுட்டு ரஷிக்கு ஒண்டியாலா கத்தி வச்சு சண்டை நிக்கிறாளாமா. நீ சொன்னா திருந்த மாட்டேன், செஞ்சாதான் சரிப்பட்டு வரும்னு அவ வாயை புத்தி அவ கையில இருக்க கத்தி எடுத்து அவ கழுத்துல வச்சிருவா. போச்சா அவளுக்கு அவ்வளவு பெரிய பிளாஷ்பேக் கொடுக்கும் போதே பேசாம வழிய விட்டுருக்க வேண்டியதானே, தேவையில்லாத வேலையை தான் பாக்குறது. அப்ப என்ன ஆச்சுன்னு தெரியல, சொரிட்டாலோ என்னமோ அப்படியே கண்ணுல மரண பீதி இருக்கும். அவ கண்ணாடி எல்லாம் திருச்சிரும். அங்க ரெபலோ ராயலும் பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. நேவி ஆளுகெல்லாம் போய் தடுக்கிற கண்டி வேகமா போவானுங்க. அதே நேரம் இங்க அந்த குரோக்கோடைல் பையன் அட்டாக் பண்ணால பண்ண அட்டாக்ல இந்த பேலஸ் சுத்தி ஃபுல்லா மண்ணாயிருச்சு. லூஃபி அப்படியே அடிச்சு புடிச்சு மேல ஏறிட்டு கிடப்பான். ஏன்னா கீழே இருந்திருந்தானா அவனும் மண்ணாயிருப்பான். பேலஸோட லானையே மூதேவி டெசர்ட் மாதிரி ஆகிட்டான். சரி அந்த லூசு பையன் எங்க போனான்னு தேடிட்டு இருக்கும் போது பொசுக்குன்னு முன்னாடி வந்து நிப்பான். அதுவும் அந்த டைம் அவன் மூஞ்ச பாக்கணுமே கருண கொடூரமா இருக்கும். என் எனர்ஜியை ரொம்ப வேஸ்ட் பண்ணிட்டேன், நான் சும்மா விடவே மாட்டேன்னு கழுத்தை பிடிப்பானா. உடனே நம்மளால தண்ணி எடுத்து அவன் மூஞ்சில துப்புவான். அவன் அதுல இருந்து எஸ்கேப் ஆகி மிஸ் பண்ணிட்டாடா தம்பின்னு லூஃபியோட பாடியில இருக்க தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா உரிய ஆரம்பிச்சிருவான். நம்மளோட பாடி அப்படியே வறண்டு போய் பேன் ஆயிருவான். அந்த டைமுங்கும் போது அவன் கையில அந்த கேப்பை கூட விட்டுருவான். எங்கேயோ பறந்து போகும். சொல்ல போனா மொத்த பாடி அப்படியே ட்ரை ஆகி காஞ்ச கருவாடு மாதிரி ஆயிருவான். என்ன தம்பி மறுபடியும் தோத்துட்டியான்னு சொல்லி நக்கலா கேட்பான். அதுக்கப்புறம் அப்படியே ரெண்டு பேர்த்தையும் காட்டுவாங்க. நம்ம பையன் கசங்கின துணி மாதிரி அப்படியே அசைய முடியாம பேன்னு தொங்குறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.